கண்டிப்பான முறையில அவங்க முறையான நடவடிக்கை முழுவதுமாக இந்த ஊரிலிருந்து இந்த நாய்களை கட்டுப்படுத்தணும். இந்த மாடுகள் அங்கங்க படுத்து கிடந்து இரவு நேரத்துல மிக அதிகமான விபத்துகளை ஏற்படுத்துது. விபத்தை சந்திச்சவங்க நம்ம ஊர்ல இருக்கிறாங்க, அதிகமான ஆஸ்பத்திரியை சந்திச்சவங்க இருக்காங்க. இந்த விபத்துகள்ல இருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னா, இந்த நாய்க்கல்லையில இருந்து விடுபடலாம். இந்த தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நகராட்சி உடனடியா விழிப்புணர்வு பெறணும், இதுக்கான திட்டங்களை வகுக்கணும், உடனடியாக இந்த நாய்களை அழைச்சு பிடிக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இதற்கான நான் ஏற்கனவே சொன்னது போல முழுமையாக இந்த நகராட்சி இதற்கான முடிவு கட்டவில்லை என்றால் நோன்பிற்கு அப்புறம் நிச்சயமாக நமது நகராட்சியை முற்றுகையிட்டு முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம் என்பதையும் நான் இங்கு அதுபோக நீதிமன்றத்தை நாட உள்ளோம் என்பதையும் இங்கே நான் அறிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தில் இதே போல நமக்கு பின்னாடி பெண்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் இங்கே நான் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பானவர்களே, கொஞ்சம் வெயில் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் மக்கள் போராட்டங்கிறதுனால ஒரு ஓரமா ஒதுங்கி இருந்து கொஞ்சம் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து முழக்கங்கள் எழுப்புகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அல்அமீன் அவர்கள். அமீரக துபாய் காயல் மன்றத்தினுடைய நிர்வாகி சாலை சலீம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். தமிழக வெற்றி கழகத்தின் செயலாளர் ஆஹ் முஹைதீன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். பைக்கு தயவு செய்து அங்க பைக்கை நிப்பாட்டிருந்தீங்கன்னா போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாம ஒரு ஓரமா நிப்பாட்டிக்கோங்க, பேருந்து போகக்கூடிய இடம்.
காயல்பட்டினம் நகராட்சியை
காயல்பட்டினம் நகராட்சியை
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, வெறி நாய்களை கட்டுப்படுத்து, பள்ளி வாசல் பள்ளி கூடம்,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்தி, நாய்களை கட்டுப்படுத்தி, பள்ளி வாசல் பள்ளி கூடம்,
மருத்துவமனை கடை வீதி
மருத்துவமனை கடை வீதி
சுதந்திரமாக சுற்றி திரியும்,
சுதந்திரமாக சுற்றி திரியும்
வெறி நாய்களை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
தெரு நாய்களை கட்டுப்படுத்தி, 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 வீதிகள் சுற்றி திரியும்,
வீதிகள் சுற்றி திரியும், விபத்துகளை ஏற்படுத்தும், மாட்டு மண்டையை கட்டுப்படுத்து, மாடுகளை கட்டாமல் வீதியில் திரிய விடும், உரிமையாளர் அனைவர் மீதும்
விபத்துகளை ஏற்படுத்தும், மாட்டு மந்தையை கட்டுப்படுத்தி, மாடுகளை கட்டாமல் வீதிகளில் திரிய விடும், உரிமையாளர் அனைவர் மீதும்
பையன் போட நடவடிக்கை
போடு நடவடிக்கை.
காயல்பட்டினம் மக்களே, கட்டுங்கடாம இருக்காதீங்க,
காயல்பட்டினம் மக்களே, கட்டு கலங்காமல் இருக்காதீங்க.
ஆடு கோழி மனுஷனே
ஆடு கோழி மனுஷனை
கடிக்கும் வெறி நாய்களை கட்டுப்படுத்து,
அடிக்கும் வெறிநாய்களை கட்டுப்படுத்தி, நம்ம ஊரு நகராட்சிக்கு அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு,
நம்ம ஊரு நகராட்சிக்கு அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடுக்க தயங்காதீங்க,
அழுத்தம் கொடுக்க தயங்காதீங்க,
அழுத்தம் கொடுக்க தயங்காதீங்க,
அழுத்தம் கொடுக்க தயங்காதீங்க.
மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து நடக்கும் போராட்டம், இன்னும் தீர்வு கிடைக்கலையா?
மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து நடக்கும் போராட்டம், இன்னும் தீர்வு கிடைக்கலையா?
என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்ய போறீங்க?
நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை,
நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை
விட மாட்டோம், விட மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
இன்னும் வலிமையா போராடுவோம்.
இன்னும் வலிமையாக போராடுவோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
எச்சரிக்கை, எச்சரிக்கை. போராட்டம் இது போராட்டம். மக்களுக்கான போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாதிக்கப்பட்டோரின் ஆர்ப்பாட்டம்.
பாதிக்கப்பட்டோரின் ஆர்ப்பாட்டம்.
நன்றி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த நிர்வாகி டாக்டர் காயல் மௌலானா அவர்களை மேடை அழைக்கின்றோம். அடுத்து நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு ரெண்டு அஞ்சுக்கு நம்ம முடிச்சிடலாம். கடைசியா முழக்கத்தோட முடிச்சுக்கிறோம். நம்முடைய அண்ணன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நகர மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நகர செயலாளர் அண்ணன் திருத்துவராஜ் அவர்கள் பேசுகிறார்.
அன்பார்ந்த பெரியவர்களே, மெகா அமைப்பின் சார்பாக இன்று நடைபெற ஆர்ப்பாட்டம் தேவையானது. நமது நகராட்சி பகுதியில கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திலிருந்து நாற்பத்தாயிரம் இஸ்லாமிய மக்கள் வாழ்கின்ற ஒரு பகுதி. நமது ஊர்ல நாய் என்பது ஒரு வேண்டாத ஒரு மிருகம். ஆனா நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா எந்த இடம் சென்றாலும் நாய் இல்லாத இடமே இல்லை. ஆஸ்பத்திரிக்கு போனா அங்க ஒரு இருபத்தஞ்சு முப்பது நாய் இருக்கும். பள்ளிக்கூடம் பக்கங்கள் போனீங்கன்னா அங்க ஒரு அஞ்சு ஆறு நாய் இருக்கும். இப்படி பல்வேறு இடங்கள்ல நாய் சுற்றி திரிகிறது. நாய் வளர்க்கக்கூடிய இடம் எங்க இருக்கு தெரியுமா உங்க எல்லாருக்கும்? நீங்க எல்லாரும் ஆர்ப்பாட்டத்தில் வந்திருக்கீங்க. இந்த நாய் எங்க வளர்க்காங்க தெரியுமா? நம்ம குப்பையெல்லாம் போடுறாங்க அருணாச்சலத்துக்கு அந்த பக்கம். அங்க பயோ கேஸ்ல போய் பாருங்க, கிட்டத்தட்ட இருபது முப்பது நாற்பது ஐம்பது நாய் அங்க இருக்கும். நான் வாக்கிங் போன உதவிய நாய் விரட்டிட்டு அதுல இருந்து அந்த பக்கமே போறது இல்லை. நாய் வளர்ப்பதே முனிசிபாலிட்டி தானே தவிர மக்கள் கிடையாது. நகராட்சியின் சார்பாக தான் இந்த நாயெல்லாம் வளர்க்கப்படுது. நாய் கடிச்சா எவ்வளவு ஆபத்து என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள், நகராட்சி சேர்மன், இந்த அங்க வேலை பார்க்கக்கூடிய அலுவலர் அனைவருக்கும் நாய் கடிப்பதால் ஏற்படக்கூடிய ஆபத்து நன்றாக தெரிந்திருந்தும் நடவடிக்கை எடுப்பதில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த நடவடிக்கையை விட அவங்களுக்கு அங்க கான்ட்ராக்ட்ல தான் அவங்களுடைய நடவடிக்கை என்பது இருந்துகிட்டு இருக்கு. கான்ட்ராக்ட்ல எப்படி கமிஷன் எடுப்பது, அதுல எப்படியா காசு சம்பாதிக்கிறது, இதுலதான் அவங்களுடைய எண்ணங்கள் பூரா அதிகாரிகளுடைய எண்ணங்களும் இருக்கிறவங்க இருக்காங்க. நம்ம நாயை கட்டுப்படுத்துவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்க எடுப்பதில்லை. அதே மாதிரி மாடுகளை பார்த்தீங்கன்னா நான் அனுபவபூர்வமா சில விஷயங்களை சொல்றேன். எனக்கு நைட்டு ஆறு மணி ஏழு மணிக்கு கொஞ்சம் இருட்டா இருந்தா கொஞ்சம் பார்வை கொஞ்சம் மங்கலா இருக்கும். காயல்பட்டினம் நகராட்சி பாதைக்கு சென்றா ஒரு ஆட்டு மாட்டு மந்தையே அப்படியே அங்கிருந்து வந்துகிட்டே இருக்கும். பாத்தீங்கன்னா முப்பது நாற்பது மாடு அப்படியே இந்த கொட்டமலை காட்டுல இருந்து அப்படியே மேய்ஞ்சிட்டு கோமான் மேலத்தர் வழியா அப்படியே வந்துகிட்டு இருக்கும்.
கொஞ்சம் வெளிச்சம் இல்லைன்னு நீங்க மாடு மேல தான் நம்ம போய் மோதணும். அது இன்னைக்கு நம்ம ஊர்ல பல பெண்கள் வந்து ஸ்கூட்டர்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பெண்கள்லாம் உண்மையிலேயே ஒரு பாராட்ட வேண்டிய அம்சம். அவங்களுக்கும் கூட இது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். நகராட்சி என்ன செய்து கொண்டிருக்கு? அவங்க அலுவலகம் முன்பாக தான் அந்த மாடுகள்லாம் வருது. காலையில இந்த பகுதியில நிறைய பேர் வாக்கிங் வருவாங்க. எங்க அருணாச்சலபுரம் வழியா வந்து வருவாங்க. காயல்பட்டினம் அந்த கோமாந்தர் பள்ளிவாசல்ல இருந்து கிட்டத்தட்ட அந்த பழைய இந்த காஜா சைக்கிள் கடை வச்சிருக்காங்கல்ல, அது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா மாட்டுச்சாமி தாங்க இருக்கு. நடக்க முடியாது மனிதன், அவ்வளவு மோசமா இருக்கு. அப்ப நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த மாடெல்லாம் பிடிச்சி பவுண்டர்ல அடைக்கணும். பவுண்டர்ல அடைச்சா வீட்டுக்காரன் வருவான், அவங்ககிட்ட பையனை வாங்கலாம், நீ ஒழுங்கா மாட்டை கட்டி வளர்க்க வளர்க்க மாட்டேன்னு கேட்கலாம். இதை செய்ய வேண்டியது யாரு? நம்ம இல்லை. நாம வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றோம். எனக்கு முன்னால் பேசிய தலைவர் தெளிவா சொன்னாரு, இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நோன்புக்கு பிறகு ரம்ஜானுக்கு பிறகு முற்றுகை போராட்டமாக மாறினார். அது நிச்சயமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா அந்த முற்றுகை போராட்டம் என்பது காயல்பட்டினத்தில் அனைத்து மக்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் சேர்ந்து அந்த முற்றுகை போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம். ஏன்னா நாய் வந்து வெறி நாய் என்பது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. கருத்திட பண்ணி எங்கெங்க போகுது? கருத்திட பண்ணி நாயில எங்க கொண்டு விடுறீங்க? இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேப்பர்ல மாதர்கள் வந்து சென்னையில போய் போராட போறாங்க. அந்த மாதர் சங்கத்துடைய தலைவிகளை அவங்க வீட்டுக்குள்ள போய் போலீஸ் வந்து வெளியே போகாதுன்னு அரெஸ்ட் பண்ணுவான். இந்த நாயை பிடிச்சி கருத்தடை பண்ணிட்டு அதே ஊர்ல விடுவேன்னு என்னங்க அர்த்தம்? எங்கேயாவது மலைப்பகுதியில கொண்டு விடு, கருத்தடை பண்ணிட்டு நீ அவ்வளவு நாயை கொண்டு மலைப்பகுதியில கொண்டு விடு. வல்லநாடு மலை இருக்கு, எங்கெல்லாமும் மலைப்பகுதி இருக்கு, அங்க கொண்டு விட வேண்டியதுதானே. அதே இடத்தில் விடுறதுனால என்ன லாபம் இருக்கு? நீங்க எனக்கு தெரிஞ்ச கருத்தடை பண்ண நாயில திரும்ப குட்டி பிறகுது. இதுதான் இவங்களுடைய மருத்துவம். அதனால முனிசிபாலிட்டி உடனடியாக இதில் நடவடிக்கை எடுக்கணும். இல்லது மெகா அமைப்பு நடத்தக்கூடிய எல்லா போராட்டத்திற்கும் மார்க்சிஸ்ட் கட்சி முழு ஆதரவு தரும் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நிறைய அமைப்புகள் அமை அழைச்சிருக்கிறோம். கடும் வெயில்ல இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுனால எல்லாரையும் பேச வைக்கவும் முடியல. ஆஹ் இப்ப நம்ம முழக்கங்களோட இதை முடிச்சிருவோம். முழக்கங்கள், நன்றி உரை, அதோட நம்ம துவாவோட முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ்.
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து சத்தமா சொல்லுங்க. கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து. காயல்பட்டினம் நகராட்சியே, தெரு நாய்களை கட்டுப்படுத்து,
காயல்பட்டினம் நகராட்சியே, தெரு நாய்களை கட்டுப்படுத்து.
கொஞ்சம் தள்ளி நிக்கிறவங்க முன்னுக்கு வந்துருங்க. பத்திரிகையாளர்கள் படம் எடுக்கிறவங்க கொஞ்சம் முன்னுக்கு வந்தாதான் தெரியும், இல்லைன்னா அங்கங்க சிதறி நிற்கும். வாங்க இமாம், கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு எஸ் ஐ காதர் மாமா அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
நல்ல கை உயர்த்தி இதான் சொல்லுங்க, நல்ல சத்தமா சொல்லுங்க.
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து காயல்பட்டினம் நகராட்சியே தெரு நாய்களை கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து.
பள்ளி வாசல் பள்ளிக்கூடம், பள்ளி வாசல் பள்ளிக்கூடம், மருத்துவமனை கடை வீதியில் சுதந்திரமாய் சுற்றி திரியும் தெரு நாய்களை கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து. வீதிகளில் சுற்றி திரிந்து விபத்துகளை ஏற்படுத்தும் மாட்டு மந்தையை கட்டுப்படுத்து. மாடுகளை கட்டாமல் வீதிகளில் திரியவிடும் உரிமையாளர் அனைவர் மீதும் பல்வேறு நடவடிக்கை எடு. காயல்பட்டினம் மக்களே, கண்ணும் காணாமல் இருக்காதீங்க. ஆடு கோழி மனுஷனை கடிக்கும் தெரு நாய்களை கட்டுப்படுத்த நம்ம ஊர் நகராட்சிக்கு அழுத்தம் கொடுக்க தயங்காதீங்க. மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து நடக்கிற போராட்டம், மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து நடக்கிற போராட்டம், இன்னும் தீர்வு கிடைக்கலையே. என்ன செய்ய போறீங்க? நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரைக்கும், நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரைக்கும் விட மாட்டோம், விட மாட்டோம். நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரைக்கும் விட மாட்டோம், விட மாட்டோம். இன்னும் வலிமையாக போராடுவோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாதிக்கப்பட்டோரின் ஆர்ப்பாட்டம்.
அன்பான சகோதரர்களே, இந்த நம்முடைய அண்ணன் திருத்துராஜ் அவர்கள் சொன்னது போல இந்த தெருநாய்களை வந்து இந்த ஊர்ல யாரும் வளர்க்கறது இல்லை. புறநகர்ல அவங்களுடைய தேவைக்காக ஒரு சிலர் வளர்க்குறாங்க. மொத்தத்துல கணக்கு பண்ணாலும் அது ஐம்பது தாண்டாது. அப்படி இருக்கும்போது கூட்டம் கூட்டமா மக்கள் தொழுகிற பகுதிகளில், பள்ளிவாசல்ல, பள்ளிக்கூடங்கள்ல, மருத்துவமனைகள்ல, நடமாடும் பகுதிகள்ல, தெருக்கள்ல, சந்துகள்ல இப்படி மொத்த மொத்தமா வந்து நிக்கிறதுக்கு காரணம் நாங்க வலிமையாக சந்தேகப்படுறோம், வெளியிலிருந்து கொண்டு வந்து விடப்படுகிறது. எனவே இருக்கக்கூடிய நாய்கள் அனைத்தையும் முற்றிலுமாக அப்புறப்படுத்தி மீண்டும் மீண்டும் வராத அளவுக்கு செய்யணும். முதல் விஷயம். இப்படி செஞ்சுட்டாலே அடுத்து யார் கொண்டு வந்து விடுவாங்கன்னு தெரியும். அப்படி தெரியும் பொழுது நகராட்சி கண்காணிப்போடு செயல்பட்டு அவர்களை காவல்துறை துணை கொண்டு கைது செய்து அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் தெருவுகளில், தெருக்களிலும் அங்கே கூட்டம் கூட்டமா அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாடுகள், மாடு வளர்க்குறத வீட்டுல கட்டணும், வீட்டுல கட்டுறது வழியில வளர்க்கக்கூடாது. எனவே அந்த மாதிரி தெருவில் திரிய விடக்கூடிய உரிமையாளர்களை நீங்க மாடுகளை கைப்பற்றி உரிமையாளர்களுக்கு ஃபைன் போட்டு இனிமே அந்த மாதிரி செய்யாத பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி உரை வழங்குமாறு நம்முடைய ஆஹ் மெகா மெகா அமைப்பினுடைய செயற்குழு உறுப்பினர் முஜாஹித் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பானவர்களே, முக்கியமான சில விஷயங்களை சொல்லி நன்றி உரை கொண்டிருக்கிறேன். கடந்த ஈராண்டு மூன்று ஆண்டுகளாக இது போன்ற நாய் மாடு தொல்லைகளுக்காக ஆர்ப்பாட்டம் செய்து பல்வேறு துறைசார் துறைசார் அதிகாரிகளை சந்தித்து பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில இன்னும் இந்த ஆர்ப்பாட்டத்தை வீரியப்படுத்துவதற்காக நீதிமன்றங்களை அணுகி வருங்காலங்களில் பல்வேறு விஷயங்களை செய்வதற்கு இந்த மெகா அமைப்பும் மக்கள் அமைப்பும் பல்வேறு கட்சிகள், சமூக அமைப்புகள் அனைவரோடு சேர்ந்து ஒன்றிணைந்து இந்த பணிகளை செய்ய இருக்கிறோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இதுபோன்று உங்களுடைய பகுதிகளில் நாய் தொல்லை, மாடு தொல்லை என்ற தொல்லைகள் வரும் போகும்போது உங்களுக்கு உங்களுடைய பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதிகள் அணுகுங்கள். இந்த மக்கள் பிரதிநிதிகள் கூட ஒரு இருவர் வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். அவர்களை நாம் தெரிவு செய்து மக்கள் மன்றத்திற்கு அனுப்பியது நம் பகுதிகளுக்கு வேலை செய்வதற்காக பிரதிநிதிகளாக அனுப்பினோம். அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் பொருட்டு இப்போது ஓப்பன் நகராட்சி என்ற ஒரு பிரதான வாட்ஸ்அப் குழுமம் ஊரில் இயங்குகிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதில் உங்களையும் உறுப்பினரை கொள்ளுங்கள். நான் அந்த திட்டத்தோடு அந்த ஓப்பன் நகராட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நகராட்சி மூலமாக கொடுக்கப்படக்கூடிய அஜெண்டா கூட்டப் பொருட்களை பொதுத்தளத்தில் வெளியிடுவது, டெண்டரை வெளிப்படுத்துறது, இது போன்ற நாலம்ச நகர்மன்ற கூட்டங்கள் முடிந்த பின்பு கூட்ட தீர்மானங்களை பொதுத்தளங்களில் வெளியிடுவது, நகர்மன்ற தீர்மானங்களில் ஒப்புதல் கொடுக்கப்பட்ட ஒப்பந்த புள்ளி டெண்டர் விவரங்களை வெளியிடுவது, இது போன்ற நாலம்ச கோரிக்கைகளை வெளிப்படையான நகர்மன்றம் வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் ஓப்பன் நகராட்சி, நகராட்சி திறந்த வெளி நகராட்சியாக ஆக்குவதற்காக மக்கள் பல்வேறு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு கடும் வெயிலையும் எதிர்பார்த்து, கடும் வெயிலையும் தாண்டி ஜமாத் மக்கள், பொதுநல அமைப்புகள், அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் அனைவர்களுக்கும், தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்களுக்கும் மெகா அமைப்பின் சார்பாக நன்றி, நன்றி என நெஞ்சார்ந்த நன்றி கூறி இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த இடத்தில் நடத்துவதற்கு அனுமதி அளித்த காவல்துறைக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச பிறகு நம்ம ஏற்கனவே அறிவித்தது மாதிரி மனு வச்சிருக்கிறோம். அந்த மனுவை காயல்பட்டினம் நகராட்சிக்கு நாங்க அமைதியா கொண்டு போய் கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க அமைதியா வரணும். மற்றவங்க பத்து மணி நேரம் இருந்தா நீங்க இன்ஷா அல்லாஹ் கலைஞர் கடைசி முழக்கத்தோட நம்ம முடிச்சுக்கிறோம்.
காயல்பட்டினம் நகராட்சியே,
காயல்பட்டினம் நகராட்சியே கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, தெரு நாய்களை கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து.
தெரு நாய்களை கட்டுப்படுத்து.
பள்ளிவாசல் பள்ளிக்கூடம், மருத்துவமனை கடை வீதியில் சுதந்திரமாய் சுற்றித் திரியும் தெரு நாய்களை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
பள்ளி வாசல் பள்ளி கூட மருத்துவமனை கடை வீதி சுதந்திரமாய் சுற்றித் திரியும் தெரு நாய்களை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
வீதிகளில் சுற்றித் திரிந்து விபத்துகளை ஏற்படுத்தும் மாட்டு மந்தையை கட்டுப்படுத்து, மாடுகளை கட்டாமல் வீதிகளில் திரியவிடும் உரிமையாளர் அனைவர் மீதும் பயன்பாடு நடவடிக்கை எடு.
வீதிகளில் சுற்றித் திரிந்து விபத்துகளை ஏற்படுத்தும் மாட்டு மந்தையை கட்டுப்படுத்து. மாடுகளை கட்டாமல் வீதிகளில் திரியவிடும் உரிமையாளர் அனைவர் மீதும் போது நடவடிக்கை.
காயல்பட்டினம் மக்களே, கண்டு காணாமல் இருக்காதீங்க.
காயல்பட்டினம் மக்களே, கண்டு காணாமல் இருக்காதீங்க.
ஆடு கோழி மனுஷனை கடிக்கும் வெறி நாய்களை கட்டுப்படுத்த நம்ம ஊரு நகராட்சிக்கு அழுத்தம் கொடுக்க தயாராக தயங்காதீங்க.
மாடு கோழி மனிதனை கடிக்கும் வெறி நாய்களை கட்டுப்படுத்த நம்ம ஊர் நகராட்சிக்கு அழுத்தம் கொடுக்க தயங்காதீங்க.
மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து நடக்குது போராட்டம், இன்னும் தீர்வு கிடைக்கலையே, என்ன செய்ய போறீங்க?
மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து நடக்குது போராட்டம். இன்னும் தீர்வு கிடைக்கலையே. என்ன செய்ய போறீங்க?
நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரைக்கும் விடமாட்டோம், ஓய மாட்டோம்.
நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரைக்கும் விட மாட்டோம், விட மாட்டோம்.
நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரைக்கும்
நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரைக்கும்
விடமாட்டோம், ஓய மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
இன்னும் வன்மையாக போராடுவோம்.
இன்னும் வலிமையாய் போராடுவோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இன்னும் வன்மையாக போராடுவோம்.
இன்னும் வலிமையாய் போராடுவோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாதிக்கப்பட்டோரின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாதிக்கப்பட்டவரின் ஆர்ப்பாட்டம்.
அன்பான சகோதரர்களே, நம்மளை அழைப்பேற்று வந்த உங்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் கைரா. இறுதியாக சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இப்பொழுது நகராட்சிக்கு அமைதியாக மனு கொடுக்க செல்றோம். நிறைய பேர் பேசுறதுக்கு வாய்ப்பு கேட்டாங்க. வெயில்ல நிக்க வைக்கிறதுக்கு தான் கஷ்டமா இருக்கு. காயமானவங்களாம் கேட்டாங்க, நேரம் மக்களை நிக்க வைக்க முடியல. எனவே எங்களை மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆதரித்த, ஒத்துழைத்த, வந்த, கலந்து கொண்ட குறிப்பாக பெண்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடும் வெயிலையும் நீங்கள் வீட்டு வேலைகள்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறீங்க. உங்க எல்லோருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இதே ஒத்துழைப்பு இன்னும் அதிக அளவில் உங்களிடம் வந்து எதிர்பார்க்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் கைரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பெண்கள் நியாயமா வந்திருக்காளா? அவளை எடுத்திருக்காளா? பெண்கள்.